அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Ammu Ammu SPMS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Varahi Amman songs.
என் வீட்டு kulatheivame என்னை நீ ஆதரிப்பாயே அம்மா, என் வீட்டு kulatheivame என்னை நீ ஆதரிப்பாயே. அம்மா இல்லாத பிள்ளை நானே, அம்மா இல்லாத பிள்ளை நானே, ஆதரவும் எனக்கு ஏதும் இல்லை அம்மா, ஆதரவு எனக்கு ஏதும் இல்லை. உன்னை நான் நினைத்து வாழ, உன்னை நான் நினைத்து வாழ எனக்கொரு வரம் அருள்வாயா அம்மா, எனக்கொரு வரம் அருள்வாயா. varahi வந்தாலே என் குல தெய்வமாய், varahi வந்தாலே என் குல தெய்வமாய், உன்னை நானே அழைக்கின்றேன் அம்மா, உன்னை நானே அழைக்கின்றேன் அம்மா. varahi வந்தாலே என் குல தெய்வமாய். ஓம் varahi மகாவராகி ஜெய் varahi ஓம்.
Thanks for வாட்சிங். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.